நஞ்சினும் கூடியது
வஞ்சியரின் உள்ளம்.
என்ன?
நயவஞ்சகம் படைத்த வஞ்சியரின் உள்ளம்.
ம் வில்லம்பை விடக்கூடியது
அழகியரின் விழியம்பு.
கவலைக்கு மருந்து எது?
உங்கள் கண்களுக்கு விருந்தியது.
முரண்பாடான பதில் இது. முறையான பதில் தேவை. கவலைக்கு மருந்து
மது என்கிறான் மதுமயக்கத்தில் உள்ளவன், மங்கை என்கிறான் காமவிகாரம் பிடித்தவன், மக்களின் மழலை சொல் என்கிறான் குழந்தை உள்ளம் படைத்தவன்.
சரி, இன்பம் எங்கே இருக்கிறது?
மக்களுக்கு தொண்டு செய்வதில்.
பெண்களுக்கு எதிரி ஆண்கள் தானே?
இல்லை, பெண்களுக்கு எதிரி அவர்களது இளமையும் அழகும்.
நித்திரைக்கு சத்துரு? நித்திரைக்கு சத்துரு?
நெருங்கி வரும் கல்யாண நாள்.
பெண்ணுக்கு இன்பமும் துன்பமும் எப்போது ஏற்படுகிறது?
காதலிக்கும் போது.
பெண்களை பூக்கொடி, கோவை பழம் என்று பலவிதமாக வர்ணிக்கிறார்களே, ஆண்களை ஏன் வர்ணிப்பதில்லை?
அழகு புகழ்ச்சியை கேட்டு ஆண்கள் பூங்கொடி போல் துவண்டு விழுவதும் இல்லை, கோவை பழம் போல் கன்னிப்போவதும் இல்லை. அதனால் தான் ஓயாமல் பெண்களை மட்டும் புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள்.
கற்பை பற்றிய உங்கள் அபிப்பிராயம்?
கற்பு என்பது ஒரு விசித்திரமான நெருப்பு. கணவன் ஏற்றினால் அது தீபம், மற்றவர் ஏற்றினால் அது தீ.
ஒரு பெண்ணை ஆண் எதற்கு கல்யாணம் செய்து கொள்கிறான்?
ஊர் விஷயங்களையும் உலக விஷயங்களையும் தெரிந்து கொள்ள.
ஆ.
தாய்க்கு பின் தாரம் என்கிறார்களே, அது உண்மைதானே?
ஆமாம், தாய்க்கு பின் ஆடவனை கண்டிப்பது மனைவிதானே.
ஆட்சி பீடத்துக்கு அவசியமானவர்கள் ஆண்களா பெண்களா?
ஆண் பெண் என்ற வித்தியாசம் ஆட்சி பீடத்துக்கு கிடையாது. மக்களின் உதவி என்ற நூலை கொண்டுதான் பதவி என்னும் பட்டம் வானமளாவி பறக்க வேண்டும். ஆகையால் நீதியான செங்கோல், நேர்மையான மகுடம், நிம்மதியான ஆட்சி இவைதான் அவசியம்.
அவனன்றி ஓரணுவும் அசையாதென்பது எமது நோக்கம். உமது விளக்கம்?
அனுபவம் முந்தியது, வேதம் பிந்தியது.
அப்படி என்றால்?
ஆண்டோர்கள் முதுமொழியை கேட்டு முடிவுக்கு வரும் ஆஸ்திக பெரியார்களுக்கு அவன் ஒரு ஆண்டவன். சிந்தித்து பார்த்து தன்னை சீர்திருத்திக் கொள்ளும் நாஸ்திக பெரியார்களுக்கு அவன் ஒரு அறிவாளி.
அப்படி என்றால் உலகத்தை வெறுத்த ஞானிகளின் அனுபவம் போய் நீர் சொல்வதே மெய், அப்படித்தானே?
உலகத்தை வெறுத்தவன் ஞானி அல்ல, உலகத்தை உணர்ந்தவன் தான் ஞானி. கேளுங்கள், ம் கேளுங்கள்.
அரசன் முதல் ஆண்டி வரை உலகத்தில் எதை வெல்ல முடியும், எதை வெல்ல முடியாது?
யுத்த வீரரே, உங்கள் யுக்திக்கு இன்னும் எட்டவில்லையா?
சிந்திக்க வேண்டிய விஷயம் இல்லையா? சற்று அவகாசம் கொடுங்க.
தசாவதானி போல் சாமர்த்தியமாக பேசினீரே.
உம்மால் ஒன்றுமே சொல்ல முடியாது.
ஏன் முடியாது? விதியை வெல்ல முடியும், மதியை வெல்ல முடியாது.
விதியை வெல்ல முடியும், மதியை வெல்ல முடியாது. தாசன், பதற வேண்டாம், பயப்படாமல் பதில் சொல்லும்.
பயமா? ராணி சர்க்கார், விதி என்பதற்கு சந்தர்ப்பம் என்று பொருள்.
ஆதாரத்துடன் விளக்கம் தேவை.
ஆதாரம் என்ன? அனுபவத்தைக் கொண்டே சொல்ல முடியும். தனிகரும் வணிகரும் தார்வேந்திரம் தன்னை மறந்து எதிர்பாராமல் வாழ்க்கை பாதையிலே வழுக்கி விழுந்து விட்டால் உலகம் அவனை என்ன சொல்கிறது? அந்த உத்தமனா சட்டநெறி தவறினான், தவறமாட்டானே, பாவம் தலைவிதி அவனை தவறச் செய்து விட்டது என்று விதியின் மேல் பழி சுமத்தி அவனை மன்னித்து விடுகிறது. ஆனால் ஒரு ஏழை அதே தவறை செய்துவிட்டால் அவனை அகம்பாவி, அயோக்கியன், அநியாயக்காரன் என்று பழி சுமத்துகிறது. விதி சந்தர்ப்பம் என்ற உருவில் சிலருக்கு உதவி செய்கிறது, சிலருக்கு பாதகத்தை செய்கிறது. ஆகையால் அனுபவத்தால் கண்ட அறிவுதான் மதி. அந்த மதியால் வகுக்கப்பட்ட சட்டம்தான் விதி. அதனால் தான் அறிவுக்கு கட்டுப்பட்ட விதியை வெல்ல முடியும், மதியை வெல்ல முடியாது என்றேன்.
உங்கள் அறிவின் திறமையை கண்டு மெச்சுகின்றோம். உங்கள் வாக்கு வன்மையை வரவேற்கின்றோம். அடுத்த போட்டிக்கு ஆயத்தமாயிரும்.
உத்தரவு.